திருச்சிற்றம்பலம். நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு இருக்கோம். போன வாட்டி நம்ம மா பாதகம் தீர்த்தல் பார்த்தோம். இந்த வாட்டி சித்தனின் அங்கங்களை வெட்டுதல். திருச்சிற்றம்பலம். குலோத்துங்க பாண்டியன் தன் நாட்டை முன்னோர் வகுத்த நெறி நின்று ஆட்சி புரிந்து வந்த சமயத்தில் வேற்று நாட்டை சேர்ந்த முதியவன் ஒருவன் மதுரையம்பதியில் வந்து குடியேறினான். மதுரை நகரத்து இளைஞர்களுக்கு வாள் வித்தை கற்றுக் கொடுத்து அம்முதியவன் வாழ்ந்து வந்ததோடு மதுரையில் திருக்கோயில் கொண்ட சோமசுந்தர பெருமானை நாள்தோறும் பக்தி சிரத்தையாக வழிபடும் பெருங்குணத்தானாக ஒரு நல்லவனாக விளங்கினான். வாள் வீச்சு வித்தையில் சிறந்து பெரும் ஆசானாக விளங்கிய அம்முதியவனை சார்ந்து நகரத்து இளைஞர்களும் அவன மாதிரியே நல்ல வில் வித்தைகளை சிரத்தையோடு கற்றுக்கொண்டனர். இவர்களுள் சித்தன் என்பவனும் ஒருவன். முதியவரிடம் வாள் பயிற்சி பெற்று அவ்வித்தையில் வலிமை பெற்று அவன் விளங்கியதால் பலர் அவனை மதித்ததாலும் அவன் ரொம்ப கர்வம் கொண்டிருந்தான் அந்த சித்தன். மேலும் தனக்கு வாள் வித்தை கற்றுக் கொடுத்த முதியவருக்கு எதிராக தானும் ஒரு வாள் பயிற்சி மையத்தை நிறுவினான், கூடத்தை. இதனால் பலர் அவனிடம் வந்து வாள் பயிற்சி பெற்றனர். முதியவரை காட்டிலும் சித்தனுக்கு பெருமளவு வருவாய் கிடைத்தது, அதாவது வரும்படி கிடைத்தது. செல்வம் அதிகரித்தமையால் சித்தனின் கர்வம் கூடியது தானே. வாள் பயிற்சிக்கு ஆசிரியனாக இருக்கும் போது மற்றொரு ஆசிரியரான முதியவர் எதற்கு என்று வாள் பயிற்சியை கற்றுக் கொடுப்பதால் கிடைத்திடும் வருமானம் தனக்கே முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று பொறாமைப்பட்டான் சித்தன். மேலும் தனக்கு இக்கலையை கற்றுக் கொடுத்த ஆசானாகிய முதியவரை மதுரையை விட்டு விரட்ட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு நாள்தோறும் எண்ண தொடங்கினான். பற்பல இன்னல்கள் கொடுத்திடவும் துணிந்தான். அதோடு மட்டும் சித்தன் நின்று விடாது தன் ஆசானாக முதியவரிடம் இல்லாத நேரத்தில் அவரது வீட்டிற்கு சென்று அவரது துணைவியாரிடம் இடம் உண்டா இடம் உண்டாம் என்று கேட்டு துன்புறுத்தவும் செய்தான். சித்தரின் தொந்தரவுகளுக்கு முதியவரின் துணைவியார் செவி சாய்க்காது இருந்த போதும் ஒரு நாள் சித்தன் வீட்டினுள் நுழைந்து அவளது கையை பிடித்து இழுத்தான். ஒரு வழியாக சித்தனை வீட்டிற்கு வெளியே தள்ளி கதவை தாளிட்டு தன் கற்பை காத்து கொண்டாள் அக்கற்புக்கரசி. சித்தனின் காமத்தீ கொழுந்து விட்டு எரிந்தது. முதியவரின் துணைவி சித்தனின் தொந்தரவுகளையும் தகாத செயல்களையும் பொறுமையோடு சகித்து கொண்டு மதுரை சொக்கநாதரை தியானித்து வந்தாள். சோமசுந்தர பெருமான் தனது பக்தையின் பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் ஏற்று வருந்தி வருவதையும் தன்னையே நம்பியிருப்பதையும் நன்கு உணர்ந்தார். இதனால் கொடும் மனம் கொண்ட சித்தனை தண்டிக்கவும் திருவுளம் கொண்டு வாள் பயிற்சி ஆசானாகவே உருக்கொண்டார் சொக்கநாதர். ஆசானாக மாறிய சோமசுந்தர பெருமான் சித்தனிடம் சென்று, சித்தா, கட்டிளம் காளையான நீயும் வயதான முதியோனும் நானும் வாட்போர் புரியலாம். அப்போரில் இருவரும் அவரவர் திறமையை காட்டுவோம். ஊருக்கு வெளியே நீ வந்திடுக என கூறினார். நானும் வருகிறேன் என்றுரைத்தார். அது கேட்ட சித்தன் மெல்ல சிரித்து நல்லது என கூறி தன் சம்மதத்தையும் தெரிவித்தான். மறுநாள் செய் நன்றி மறந்த சித்தன் போர்க்கோலம் கொண்டு மதுரைக்கு வெளியே முதியவர் உரைத்த இடத்திற்கே கைகளில் வாளினையும் கேடயத்தையும் கொண்டு வந்தான். முதியவர் உரு கொண்டிருந்த எம்பெருமான் போருக்கு ஆயத்தமாக களத்தில் கம்பீரமாக நின்றார். சித்தனுக்கும் முதியோருக்கும் கடும் போர் நிகழ்ந்தது. தாக்குதல், எதிர்த்தாக்குதல், முறியடிப்பு, வெட்டுதல், மறைதல், பாய்தல் என மாறி மாறி சுழன்று சுழன்று வந்து இருவரும் போரிட்டனர். இக்கடும் போர் 20 நாழிகை பொழுதுக்கு நடைபெற்று முடிவில் உச்ச கட்டத்தை அடைந்தது. வாளாசிரியராக உருமாறியிருந்த எம்பெருமான் அனைவரும் கேட்குமாறு உரத்த குரலில் கூறினார். அடே சித்தா, நீ உன் குரு பத்தினியை தகாத முறையில் நீ விரும்பினாய். அவளை நோக்கி காமரசம் ததும்பும் வார்த்தைகள் பலவற்றை பேசியதோடு அவளை தொட்டிழுக்கவும் செய்திட்டாய். இத்தகாத செயல்களுக்கு உன் நெஞ்சினை நான் பிளந்திடுவேன். தீச்சொற்கள் பேசிய உன் நாக்கினை துண்டித்திடுவேன். குரு பத்தினியை பிடித்திருந்த உனது கைகளை வெட்டி வீழ்த்துவேன். காமுடன் பார்த்த உனது கொடிய கண்களை பிடுங்கி எறிவேன். முடிந்தால் நீ உன்னை காத்துக்கொள் என உரைத்தார். சித்தனின் அங்கங்கள் அனைத்தையுமே தாம் உரைத்தவாறு வெட்டி எறிந்தார். முடிவில் சித்தனின் சிரசையும் வெட்டி வீழ்த்திய எம்பெருமான் சட்டென மறைந்தருளினார். வாளாசிரியருக்கும் சித்தனுக்கும் நடைபெற்ற போரை காண வந்த மாணவர்கள் தங்கள் ஆசான் சட்டென மறைந்தது கண்டு அவரது வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அவர் திருக்கோயிலுக்கு சென்றிருப்பது தெரிய வந்தது. சிறிது நேரத்தில் ஆசானும் வீட்டிற்கு திரும்பினான். தன் ஆசானை கண்டதும் மாணவர்கள் பலவாறு வியந்து போற்றி புகழ்ந்தனர். வாளாசிரியரான முதியவருக்கு தன் மாணவர்களின் புகழ்ச்சிக்கான காரணம் தெரியவில்லை. மேலும் அவர், என்னருமை மாணாக்கர்களே, நான் சித்தனோடு போரிட்டு அவனை கொன்றேனா? இது என்ன புதுமை? நான் அவனோடு போராடவும் இல்லை, வெல்லவும் இல்லை. நீங்கள் உரைத்தது என்னை போன்று வேறு யாராவது இருக்கக்கூடும் என்றார். பின் மாணவர்கள் ஆசானிடம் போரில் நிகழ்ந்தவற்றை ஒன்று விடாமல் விளக்கினார்கள். அது கேட்ட ஆசான், ஓ, இது என் சொக்கநாத பெருமானின் திருவிளையாடல் என வியந்து கூறினார். அப்போது அவரது துணைவி, துன்மார்க்கன் சித்தனால் தனக்கு உண்டான துன்பங்கள் அனைத்தையும் கூறினாள். அவள் கூறியதோடு சித்தனோடு போரிட்டு வரும் ஒருவரே என்று உணர்ந்து அனைவரும் நடந்த போர் சொக்கநாத பெருமானின் திருவிளையாடலே என தெரிந்தன. பின் அனைவரும் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வணங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வை அறிந்த பாண்டியனும் திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை போற்றி வணங்கி அடியாருக்கு எளியவரான சொக்கநாத பெருமான் பரதேசி காவலர் என்பதில் ஐயமில்லை என உரைத்தான். பின் பாலாசிரியரான முதியவரையும் அவரது துணைவியரையும் யானை மீதேற்றி அமர்ந்து ஊர்வலம் வரச் செய்து பாண்டியன் பல வகையான சிறப்புகளை அவர்களுக்கு செய்தான். நாட்கள் பல கடந்தன. முதுமையடைந்த பாண்டிய குலோத்துங்கம் தன் மகன் அனந்த குலோத்துங்க பாண்டியனுக்கு முடிசூட்டி மகிழ்ந்து பின் சிவனடி அடைந்தான். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.